அனைவருக்கும் வணக்கம். நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்களும் இங்க பேசிக்கிட்டே இருப்போம். கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா சீக்கிரம் முடிஞ்சிடும். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களுடைய முகத்துல என்னைக்குமே இந்த சந்தோஷம், சிரிப்பு, இதை பார்க்கறதுக்காக தான் ரோட்டரி இயக்கம் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்குமே இது இருக்க வேண்டும் என்பதுதான். இது முதல் முதலாக ஆரம்பித்தது வின்சென்ட். இவங்களோட சிந்தனை மூலமாக தான் இந்த
வந்து அவங்களோட பர்சனல் டச் இருக்கிறத பார்க்குறேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்டுமே வந்து பர்சனலாக அவங்களுடைய அளவெல்லாம் எடுத்து அதுக்கு
அத்தனை பேருக்கும், அது விஜய் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, எஸ்எஸ்எம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ரோட்டரி வாலண்டியர் இருந்தாலும் சரி, அத்தனை பேருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.
Please welcome, sir. Sardar Vallabhbhai Patel அகாடமியில் ஐபிஎஸ் ட்ரைனிங் பெற்று இரண்டாயிரத்தி பதினேழில் தன் ஐபிஎஸ் கனவை நிறைவேற்றினார். டிசிபி
இந்த ஈவெண்ட் இவ்வளோ ஒரு சீம்லெஸ்ஸாக ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸை வந்து இப்படி ஒரே ஹாலில் கொண்டு வந்து அவங்கள ப்ராப்பராக ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு தேவையானதை இண்டிவிஜுவலாக கொடுத்து ஆர்கனைஸ் பண்ணி including lunch and other activities plan பண்ணியிருக்கோம். என்டையர் டீம் அவங்களுக்கு மறுபடியும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you. என்னோட வா- வாழ்த்துக்கள் அண்ட் பாராட்டுக்கள். ஸோ கண்டிப்பாக தீபாவளி அப்படிங்கிறது ஒரு ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ். கண்டிப்பாக அதில் வந்து எல்லாமே வந்து ஜாய் வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்குற
வருஷத்துக்கு ஒரு முறை டீச்சர் மாறுவாங்க. ஸோ எங்களுக்காக மாவட்ட ஆர்வம் உங்களுடைய ஜே கார்த்திக் அவர்கள் இன்றைய சிறப்பு விருந்தினர். இந்த ஆண்டு வந்து கனவுன்னு ஒரு தீம் ஃபிக்ஸ் பண்ணி மிக சிறப்பாக செயலாற்றி வர்றாங்க. கனவு காண்றதுக்கு தான் எங்களுக்கு டைம் கொடுக்கல. ஏன்னா வருஷம் ஆரம்பிக்கிறப்பயே இந்த மாவட்ட
அவங்க டார்கெட்டாக ஒரு தௌசண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதுவும் under privilege government and government aided ஸ்கூல்ஸ்லேருந்து கிளியராக ஐடென்டிஃபை பண்ணி இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இன்னும் வரக்கூடிய வருஷங்களில் இன்னுமே வந்து உங்களுடைய எஃபர்ட்ஸ் வந்து இன்னும் பெரிய
நம்ம ரோட்டரி சங்கத்தின் அழைப்பை ஏற்று பல்வேறு பணிகளுக்கு இடையில இங்கே நம்மிடையே வந்து குழந்தைகளை பார்த்து அவங்கள வாழ்த்தணும்னு வந்திருக்காங்க. நம்ம chief guest doctor A Pradeep I P S அவர்களுக்கு ஒரு பெரிய கரவொலி இந்த நேரத்தில் கொடுத்துருக்கலாம்.
Secretary of Pres- President of Honor, Mister Nagarajan.